அணைப்பாய். ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய கணநாய். நேசமுடன் வாழ காட்டப்ப காட்சி, நேசமுடன் வாழ காட்டம்ம காட்சி, தேவி உன்னடைக்கலமே. ஸ்ரீ வீர விக்னேஸ்வரா உன்னடைக்கலமே. ஓம் ஸ்ரீ ஜெய ஜெய கணநாதா. ஓம் ஸ்ரீநாதா மகதேவ சம்போ. ஓம் ஸ்ரீ ஜெகஜனனி. ஓம் ஸ்ரீ ராமா மகதேவ சம்போ. ஓம் ஸ்ரீ ராமா மகதேவ சம்போ. ஓம் ஸ்ரீ ஜெகத். என்னுடைய நான் குரு வித்யாலயா இசைப்பள்ளி என்ற ஒரு ஒரு பள்ளியை ஒரு கடந்த நாற்பது வருடமா நடத்தி கொண்டிருக்கிறேன். அதில் படித்த என் மாணவியனுடைய குழந்தை பாடணும் விருப்பப்படுறா. ஒரே ஒரு டூ லைன்ஸ் வந்து பாடுவாங்க. ஏன்னா சின்ன குழந்தைங்களை நம்ம ஊக்குவிக்கணும். யங்ஸ்டர்ஸ் தான் இப்ப, அவங்க தான் வருங்கால தூண்கள். வாங்க.